உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அகேஷியா நிலோட்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கருவேலம். இந்த கருவேலம் பட்டை naatu marunthu கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இதை சூரணமாக நாம் செய்து கொள்ளலாம். சூரணமாகவும் கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த கருவேலம் பட்டை சூரணத்தோடு சிறிது உப்பு சேர்த்து உறவாடும்படி கலந்து வைத்துக்கொண்டு அன்றாடம் காலையிலே கை விரல்கள் கொண்டு தூரிகை கொண்டு, அதாவது பிரஷ் என்று சொல்லுகின்ற தூரிகை கொண்டு பல் துலக்காமல் கை விரல்களாலே இந்த கருவேலம் மரத்தினுடைய சூரணத்தை கொண்டு பல் துலக்குவதனாலே ஈறுகள் பலப்பெறும். ஈறுகளிலே இருந்து வருகின்ற குருதி கசிவு, சீழ்கசிவு இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு நல்மருந்தாக இருந்து பற்களை வெண்மையாகவும் பலமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்து கொள்ள இந்த கருவேலம் பட்டை சூரணம் விளங்கும் என்பது உண்மை. அன்பான நேயர்களே, மீலியா அசாடிரச்சா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது மலை வேம்பு. இந்த மலை வேம்பு வேர் பட்டை சூரணம் மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று, அல்லது நாமே சேகரித்து உலர்த்தி பொடித்து வைத்து கொள்ளுதல் வேண்டும். இந்த மலைவேம்பு சூரணத்தோடு, அதாவது 5 முதல் 10 கிராம் அளவுக்கு இந்த மலைவேம்பு சூரணத்தை எடுத்து நீரில் இட்டு கொதிக்க வைத்து, அதாவது ஒரு பங்கு சூரணம் என்றால் 24 பங்கு நீர் கலந்து அதை நன்றாக கொதிக்க வைத்து பாதியாக சுண்ட வைத்து எடுத்து ஆற வைத்து கொண்டு அதிலே 1 அவுன்ஸ் அளவு, அதாவது ஏறத்தாழ 25 ml அளவு அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற பொழுது வயிற்றிலே இருக்கின்ற புண்களை, குடல் புண்கள், அல்சர் என்று சொல்லுகின்ற புண்களை ஆற்றக்கூடியதாக இது விளங்கும். அது மட்டுமல்லாமல் வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகளை, புழுக்களை வெளித்தள்ளக்கூடிய ஆந்த் ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே கீரிப்பூச்சிகள், மண்புழு, நாடாப்புழு இவற்றையெல்லாம் வெளித்தள்ளக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த மலைவேம்பு வேர்பட்டை சூரணம் விளங்கும் என்பது உண்மை.
அன்பான நேயர்களே, பித்தத்தால் எழுந்த பெருமூச்சை, நாத்தோஷம், மிகு ஏப்பம், வயிற்று பூச்சிகள் இவையெல்லாம் வேப்ப மலருக்கு வெருண்டு ஓடும் என்று ஒரு அகத்தியர் குணப்பாட நூல் நமக்கு உணர்த்துகிறது. இந்த வேப்பம்பூ இங்கே நாம் பார்ப்பது மலைவேம்பு, மீலியா அசாடிரச்சா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இதனுடைய மலர்கள் சற்று நீல நிறமாக பெரிய உருவத்தை பெற்றிருக்கிறது. எப்படி சாதாரண வேம்பு இருக்கின்றதோ அதே போல இதனுடைய மருத்துவ குணங்களும் ஒன்றாக விளங்குகின்றது. நாம் சாதாரண வேம்புக்கு பதிலாக மலை வேம்பை பயன்படுத்தலாம் என்பது உண்மை. இந்த வேப்பம் பூவோடு கரிவேம்பு, முராயா கொய்னிகி என்று சொல்லக்கூடிய கரிவேம்பு, கறிவேப்பிலை, கரி லீஃப் என்று சொல்வார்கள். இது மிகுந்த இரும்பு சத்துவத்தை பெற்றிருக்கிறது. விட்டமின் சி செறிந்ததாக இருக்கிறது. ஒரு டைஜஸ்டிவ் டானிக் என்கின்ற வகையிலே இது செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது. ஒரு லிவர் ப்ரொடெக்டிவ் என்று ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே இது இருவித ஈரல்களுக்கும் பலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. இதனோடு புளி, மிளகு, உப்பு சேர்த்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு வேப்பம் பூவை பயன்படுத்தி பெருமூச்சு வாங்குதல், அதிக சத்தத்துடன் வரக்கூடிய ஏப்பம், நாவறட்சி, நீண்ட நாட்களாக தொடரக்கூடிய வலி நோய் இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வேப்பம் பூ, கருவேப்பிலை, கருப்புளுந்து, வரமிளகாய், நெய், புளி, கல்லுப்பு, பூண்டு, மிளகு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் உருகினதும் நம்ம கொஞ்சம் கருப்புளுந்து சேர்த்து வறுத்துடலாம். இதோட நம்ம கொஞ்சம் பூண்டு பற்கள், 4 பல் பூண்டு, விதைகள் நீக்கிய வரமிளகாய், கொஞ்சம் புளி, மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம மலைவேம்பு பூக்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு அதை எடுத்திருக்கோம். அப்படி இல்லைன்னா வேப்பம் பூ, நம்ம காய்ந்த வேப்பம் பூ, பதப்படுத்தி வச்சிருக்க வேப்பம் பூ யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம நெய்யில வறுத்துடணும். வேப்பம் பூ கொஞ்சமா சேர்க்கணும், அதிகமா சேர்த்தா கசப்பு அதிகமாயிடும். அதனால கொஞ்சம் சேர்த்தாலே போதும். இதோட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்து லேசா வதக்கிட்டு, கருவேப்பிலை பச்சையா இருக்கும் போதே நம்ம அரைச்சிடணும். ரொம்ப அதிகமா வதக்க வேண்டியது இருக்காது. கொஞ்சம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மற்ற பொருட்கள் எல்லாம் நெய்யில நல்லா வறுபடணும். கருவேப்பிலை மட்டும் லேசா வதக்கி எடுத்துடணும். இது நம்ம இப்போ அரைச்சிடலாம். மலைவேம்பு பூக்கள் மற்றும் கருவேப்பிலை சேர்ந்த இந்த துவையல் இப்போ தயாராயிடுச்சு. மலைவேம்பு பூக்கள் அல்லது வேப்பம் பூக்கள் மற்றும் கருவேப்பிலை சேர்ந்த இந்த துவையலை நம்ம தினம் ஒரு முறை சாப்பிட்டுட்டு வரும்பொழுது பெருமூச்சை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், அதிக சத்தத்துடன் வரக்கூடிய ஏப்பத்தை போக்கக்கூடிய மருந்தாவும், நாவறட்சி மற்றும் நாட்பட்ட வலி நோய்களை சரி செய்யக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, வேப்பம் பூவோடு கறிவேப்பிலை சேர்த்து அதனோடு மிளகாய் ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற வகையிலே அது பயன் தருகிறது. உடலுக்கு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே தூண்டுதலை தரக்கூடியதாக திகழ்கிறது. வலியை குறைக்கக்கூடிய ஒன்றாகவும் இது விளங்குகிறது. இதனோடு பிளாக் கிராம் புரத சத்துவத்தை அதிகமாக பெற்றிருக்கிறது. உடலுக்கு வலிவை தரக்கூடியதாக, பொலிவை தரக்கூடியதாக இந்த உளுத்தம் பருப்பு விளங்குகிறது. இதனோடு அல்லியம் சாட்டிவம் பூண்டு ஒரு ஆன்டிவைரல் என்கின்ற வகையிலே நுண்கிருமிகளை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற வகையிலே நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தருகிறது. குருதி ஓட்டத்தை சீர் செய்து இதய நாளங்களுக்கு இதமான ஒரு நிலையை இந்த பூண்டு உண்டாக்கி தருகிறது. இதனோடு டேமரிண்ட் என்று சொல்லுகின்ற புளி ஒரு ஃபேட் பர்னர் என்கின்ற வகையிலே கொழுப்பு சத்துவத்தை கரைக்கக்கூடியதாக, பசியை தூண்டக்கூடியதாக, உடலுக்கு பலம் தரக்கூடியதாக புளி விளங்குகிறது. இங்கே மிளகு பெப்பர் சேர்த்திருக்கின்றோம். இந்த மிளகு ஒரு ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே உணவிலே இருக்கின்ற நச்சாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே உடலிலே இருக்கின்ற நச்சாக இருந்தாலும் சரி, அந்த நச்சுக்களை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டுவதாக மிளகு விளங்குகிறது. இதனோடு சுவைக்காக உப்பு சேர்த்து இங்கே இந்த வேப்பம்பூ கருவேப்பிலை துவையலை நாம் வைத்திருக்கின்றோம். இதை வாரம் இருமுறை சாப்பிடுவதனாலே அதிக பித்தத்தினாலே ஏற்பட்ட பெருமூச்சு, அதாவது நாம் சுவாசத்தை மிக சிரமப்பட்டு வெளிவிடக்கூடிய ஒரு நிலையை பெருமூச்சு என்று சொல்வார்கள். அந்த பெருமூச்சை சீர் செய்யக்கூடியதாக இந்த துவையல் விளங்குகிறது. நா தோஷம் என்று சொல்லுகின்ற பொழுது நாவிலே சுவையின்மை, பசியின்மை இவற்றை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. பெரிய வேப்பம், வெகு ஏப்பம் என்று சொல்லுவார்கள். அதிகமான சத்தத்தோடு ஏப்பம் விடுகின்ற ஒரு நிலை, வயிற்று பொறுமல் இவற்றையெல்லாம் போக்குவது மட்டுமல்லாமல் வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளுகின்ற ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இந்த வேப்பம்பூ கறிவேப்பிலை துவையல் பெற்றிருக்கிறது என்பதை மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இன்று வேப்பம்பூ கறிவேப்பிலை எப்படி உணவாகி மருந்தாகிறது என்று நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.